ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது நாமாவளி ஹிருதயஸ்தா.
ஹ்ருதயஸ்தா ரவிப்ரக்யா த்ரிகோணாந்தரதீபிகா.
இதயத்தில் இருக்கிறவன் அர்த்தம். இதயத்திலே நிலை பெற்று இருக்கிறவள். இதயம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கெல்லாம் வந்து ஒரு உடல் உறுப்பாகிற இதயம் தான் ஞாபகம் வருது. அந்த இதயம் இல்லை. சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னா, அகில உலகத்தையும் தன் வசத்திலே வைத்திருக்கக்கூடிய ஆளும் வல்லமை பெற்ற ஆற்றலை ஹிருதயம் என்று சொல்லுகிறது. ஸ்தானம் அப்படிங்கிறது அந்த இடம். இப்போ ஒரு உதாரணம் பாருங்க. ஒரு பெரிய நாடு இருக்குது. அந்த நாடினுடைய ஹிருதயஸ்தானம் எதுவாக இருக்க முடியும்னா, அரசன் தன்னுடைய கட்டளைகளை வெளியிடுகிற அந்த இடம்தான் ஹிருதயஸ்தானம். இப்போ ஒரு சாதாரணமாக போக்குவரத்து துறை இருக்குது. இப்போ புகை வண்டி நிலையம் பார்க்குறோம்னு வச்சுக்கலாம், ரயில் நிலையம், அதோட இதயஸ்தானம் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த அந்த போக்குவரத்து துறை அனைத்து விஷயத்தையும் முடிவு பண்ணுற இடம் எது, அதுவாக இருக்கும். அப்போ வந்து ஹிருதயஸ்தானம் என்பது மிகவும் முக்கியமானது, ஆளுமை பண்புடையது. அப்படி மனிதர்களுக்கு ஹிருதயம் அப்படிங்கிறது உலகியல்ல இந்த இதயத்தை நினச்சிட்டுருக்கா? அப்படி இல்லை. மனிதர்களுக்கு இதயம் என்பது பிராணசாரமுடையது. அந்த பிராணனாக அம்பாள் இருக்கா. இந்த பிராணன் உடம்புக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் சமஸ்த க்ஷேமமும் நமக்கு. இந்த பிராணசக்தி வெளியில் போயிடுது அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் செய்தி அனுப்பிச்சிடுவோம். எது இருந்தால் வாழ்வு இருக்கிறதோ, எது இல்லை என்றால் வாழ்வு இல்லையோ, அந்த சக்தியாக உமையம்மை. அந்த பிராண சக்திங்கிறது என்ன அப்படின்னா, கண்ணு நன்னா பார்க்கணும், காது நன்னா கேட்கணும், மூக்கு நன்னா வாசனைகளை நுகரணும், வாய் நன்னா சுவைத்து உண்ணுகிற பண்பை ஆற்றலை ஸ்திரையிறங்கைகி அங்கம் உறுதியாக இருக்க வேண்டும்னு சொல்கிறோம்.
இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, கண் இருந்தும் சில பேருக்கு பார்வை இருக்காது, காது இருந்தும் சில பேருக்கு கேட்கும் தன்மை குறைவாக இருக்கும். அந்த தன்மை அதிகமாக இருப்பதும் பார்வை குறைவாக இருப்பதற்கும் காரணம் எந்த சக்தியோ அந்த சக்திக்கு பிராணசக்தின்னு பேர். இந்த பிராணன் இருந்தால் பஞ்சேந்திரிய சௌக்கியம், மனசௌக்கியம் எல்லாமே உண்டு. இந்த பிராணசக்தி போயிடுத்துனா கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு குன்ற ஆரம்பிச்சிடும். அந்த சக்தி யார்? அந்த சக்தியை தான் ஹிருதயஸ்தான்னு இந்த நாமாவளி சொல்கிறது. அப்போ ஹிருதயஸ்தா அப்படிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும், நம்ம உடலை பொறுத்த வரைக்கும் புலன் நுகர்வு திறன். அந்த திறனுக்கு காரணமான அடிப்படை சக்தி காற்று. அந்த காற்றுலேருந்து ஒரு ஆற்றல் கிடைக்குது நமக்கு. அதுதான் இதயஸ்தானம், அதுதான் இதயஸ்தா. அப்படிப்பட்ட காற்றாக உமையம்மை இருக்கிறாள். அதனால தான் பிராணாயாமம்னு சொல்கிறோம். காயத்ரி சந்தியாவந்தனம். அந்த பிராண ஆயாமத்தில் தான் அந்த அம்பாளுடைய பேரை சொல்லி மந்திரத்தை சொல்லி உள்ளுக்கு இழுக்கிறோம். அந்த காற்றை உள்ளுக்கு வச்சுக்கிறோம், வெளியில் விடுறோம். அப்படி உள்ளுக்கு இழுத்து வெளியில் விடுறதுனால மூச்சு பயிற்சி மாத்திரம்தான், நம்மளுடைய ஒரு குறிப்பிட்ட மூச்சு உறுப்பு மாத்திரம்தான் அதுக்காக வசப்படும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். முழுவதுமாகவே இந்த சரீரம் முழுவதுமே அந்த பிராணசக்தி இருக்குது. அந்த சக்தியைத்தான் ஹிருதயஸ்தா என்று சொல்லுகிறார்கள். அந்த சக்தியை நம்ம தியானம் பண்ணணும். அப்படி பண்ணினால் என்ன உருவாகும் அப்படின்னா பலம் உருவாகும். பலம் என்பது என்ன அப்படின்னா செய்கிற தொழிலுக்கு தகுந்த மாதிரி அவ அவளுக்கு. இப்போ ஏறு விழுறோம்னா கால் பலமாக இருக்கணும். இப்போது டிரைவிங்காக ஓட்டுறோம் அப்படின்னு சொன்னால் கண்ணு காது எல்லாமே பலமாக இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் சொல்லி கொடுக்கணும், புத்தி சக்தி பலமாக இருக்கணும். அப்படி ஒரு பலத்தை தரக்கூடியது, அனைத்தையும் நியமிதம் பண்ணுறது, அதாவது நடத்தக்கூடியது. அது அது நடத்தினா ஒரு நிர்வாகம் மாதிரி, அட்மின்னு சொல்கிறாலோ இல்லையோ, அதுதான் இதயஸ்தான். அப்போ இந்த சரீரத்துக்குள்ளே அது இந்த சரீரத்தை நன்கு இயக்கக்கூடிய, இந்த சரீரத்தை நன்கு பரிபாலனம் செய்யக்கூடிய, இந்த சரீரத்தை கொண்டு ஊனினை கொண்டு உயிர் பண்பை உணரக்கூடிய சக்திக்கு ஹிருதயம்னு பேர். அந்த ஹிருதயத்தில் இருக்கிறவ உமையம்மை. அதனால தான் அபிராமி பட்டர் சொல்கிறார், அம்பாள் எங்கெல்லாம் இருக்கார்னோ உரைகின்ற நின்திரு கோயில், கோயிலில் இருக்காளாம். நின் கேள்வர் ஒரு பக்கம் பரமேஸ்வரனுடைய உடம்புல இருக்காளாம். அறைகின்ற நான்மறை வேதம், அடியோ வேதாங்கம், முடியோ வேதாந்தம்.
அப்போது இப்படி வரிசலாக சொல்லிகிட்டே வர்றார். கஞ்சகமோ எந்த நெஞ்சகமோன்னு சொல்லுவார். கஞ்சகம்னு தாமரை. எந்த நெஞ்சகமோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா என்னுடைய இதயஸ்தானத்தில் இருக்க நீ அப்படின்னு அர்த்தம். அம்பாள் இதயத்தில் தியானம் பண்ணுறது. சரி, அப்படி பண்ணினால் என்ன பலன் அப்படின்னா பிராணசக்தி பெருகும். அம்பாளை இதயத்தில் தியானம் பண்ணினா பிராணசக்தி பெருகும். அப்போ ஹிருதயங்கிறது சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா நடு, இந்த நடுப்பகுதி, நான் கையை தொட்டு காமிக்கிறேனே இந்த பகுதியே ஹிருதயஸ்தானம்னு சொல்லியிருக்கா. அந்த இடத்துல அம்பாள் இருக்கா மாதிரி. அப்போ எப்படி சொல்லியிருக்கான்னா தாமரை மாதிரி இருக்குன்னு சொல்கிறா. அந்த தாமரை நடுப்புற அம்பாள் இருக்கான்னு சொல்கிறா. அதுதான் மலர்மிசை ஏகினான் மானடி சார்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார் வள்ளுவர். இப்போ மலர் அப்படிங்கிறது இந்த இடத்துல இதயத்தை குறிச்சது. அம்பாளுக்கு வந்து எங்கே இடம் கொடுக்கணும்? இதயத்தில் இடம் கொடுக்கணும். இப்போ முதல்ல நம்ம ஒரு சாமி ரூம் கட்டி வைப்போம், அது நம்ம வாழக்கூடிய பகுதியில் இடம் கொடுக்குறோம். எங்கேயாவது வெளியில் போனால் சாமியோட படத்தை பைக்குள்ளே வச்சுக்கிறோம், அது ஒரு பகுதி நினைவுபடுத்துறதுக்காக ஒரு இடம் கொடுக்குறோம். நாம் எல்லோரும் கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணுறோம், ஊரில் பொதுவான ஒரு இடத்த அனைவருமாக சேர்ந்து கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இந்த எல்லா இடத்தையும் விட மிக சிறப்பான இடம் அம்பாள் வசிப்பதற்கு உண்டான இடம், நாம் நேரடியாக பேசுவதற்கு உண்டான இடம். நாம் அம்பாளை எளிமையாக பார்க்க வேண்டும், நேரடியாக அவளுடைய அவளுடைய அருள் அனுபவத்தில் நீந்த வேண்டும் என்று முயற்சி செய்தால் அவர்கள் அனைவரும் அவரவர் இதயத்திலே உமையம்மையை தியானிக்க வேண்டும். அப்படி அந்த இதயத்தில் தியானம் பண்ணக்கூடிய அந்த மரபு தான் இந்த ஹிருதயஸ்தா அப்படின்னு சொல்கிறா. அப்படி தியானம் பண்ணினால் என்ன பலன் அப்படின்னா, நாம் சொல்கிறது அம்பாள் கேட்கும், அம்பாள் சொல்கிறது நம்ம கேட்கும். கோயிலுக்கு போய் நம்ம ஒரு மணி நேரம் இல்லை, ரெண்டு மணி நேரம் இல்லை அம்பாள்கிட்ட பாராயணம் பண்ணலாம். அந்த காதெல்லாம் நம்ம என்ன நாமாவளி சொல்கிறோமோ அது அவள் காதுக்கு விழும். அவள் காதில் விழுந்து அவள் சொல்கிற ஒலி, அவளுடைய ஒலி நம்ம காதில் விழணும். அதுதான் பிரார்த்தனைக்கு அடையாளம். பாலினும் தேனையும் பா பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியாய் அபிராமி பட்டர் சொல்கிறார். அம்பாளுடைய குரலானது பாலை போன்றதாகவும் தேனை போன்றதாகவும் இருக்கிறது. ஞானசம்பந்தர்லாம் ரொம்ப அழகாக சொல்லுவார். அம்பாள் எப்படி பேசுவா, அவளுடைய குரல் எப்படி இருக்குது, அவளுடைய நடை எப்படி இருக்குது, அவளுடைய உருவ அங்க அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கூட பெரியவாள்லாம் பார்த்துருக்கா. அந்த அன்பு அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. லலிதா சகஸ்ரநாமம் என்பது ஒரு இறை அருள் அனுபவம். உமையம்மையினுடைய அருளிலே நீந்துகிற பண்பு.
Lalitha Sahasranamam ஒரு வாசிக்கக்கூடியது இல்லை, புரிஞ்சிக்கக்கூடியதா அப்படின்னு சொன்னால் அப்படின்னு சொல்ல முடியாது. அதையும் தாண்டி அனுபவிக்கக்கூடியது, ஒரு பரம ஆனந்த அனுபவம் லலிதா சகஸ்ரநாமம். அதை சொல்லும்போதே அந்த அனுபவம் நமக்குள்ளே வரணும். அப்படி வந்தால் அம்பாள் பிரத்யக்ஷமாகவே வருவாள். பிரத்யக்ஷம்னா என்னன்னா இந்திரியார்த்த சன்னிகர்ஷம் பிரத்யக்ஷம். அதாவது ஐம்புலன்களுக்கும் புலப்படுபவளாய் அம்மன் வெளிப்பட்டு நிற்பாள். அப்படி நிற்க வைக்கிற சக்திக்கு ஹிருதயம்னு பேர். அந்த ஹிருதயம் நம்ம உடம்புல இருக்குது. அனைத்து உடல் தாங்கிய அனைத்து உயிர்களுக்கு உள்ளேயும் நியதமாய் அம்பாள் இருக்கா. அது இருக்கான்னு சொல்கிறதுக்கு தான் கொலுவில் எல்லா பொம்மையும் வைக்கிறா. அந்த ஏழு வகை பிறப்பை சூட்டுறதுக்காக தான் அதை அந்த ஏழு படியெல்லாம் வைக்கிறா. அப்போ என்ன அர்த்தம்னா, நம்ம இதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அம்பாளை தூண்டி நம்ம இதயத்துக்குள்ளே தியானம் பண்ணி அவளை நாம் பார்த்துட்டோம்னா அதை விட லோகத்தில் சௌக்கியம் வேறு எதுவுமே கிடையாது. இந்த பிறவியினுடைய பிரயோஜனமே அதான். நாம் எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அது நம்மளை குறித்து தானாக வரும். நாம் எது வேண்டாம்னு நினைக்கிறோமோ அது அடுத்த க்ஷணமே அந்த இடத்த விட்டு போயிடும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதயத்துக்குள்ளே அம்பாளை தியானம் பண்ணணும். அப்படி இதயத்துக்குள்ளே எப்படி தியானம் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நான் அதை சொல்லுங்க நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். என்ன அர்த்தம் அப்படின்னா மானச பூஜைன்னு சொல்கிறா, மிக தெளிவாக சொல்லியிருக்கா. அந்த ஒரு சில விரதங்களை எடுத்துட்டு அந்த பண்புடையவர்களாய் நாம் நம்மை மாற்றிக்கொண்டால் நம் இதயத்திலே கண்டிப்பாக உமையம்மை வசிப்பாள். அப்படிப்பட்ட உமையம்மையை நாம் காணலாம், நாம் பேசலாம், நாம் அவளை பற்றி சிந்திக்கலாம். அப்படி ஒரு நேரடியான அருள் அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்வாள் உமையம்மை. நேரடியாகவே வருவாள். ஒருத்தன் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டான். சன்னதிக்குள்ளே அப்போ தான் நுழையிறான். அப்போ ஒரு அம்மா வெளியில் போகுது, சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறான். அப்படி சாப்பிட்டாச்சான்னு அன்னைக்கு கேட்ட நாள்லேருந்து அவருக்கு வாழ்நாளில் உடல் இருக்கிற வரைக்கும் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருந்துதான். அந்த மாதிரிலாம் அனுகிரகம் பண்ணியிருக்கா எல்லாருக்கும். நேரடியாக பேசுவா, வந்து அனுகிரகம் பண்ணுவா. செய்து அந்த பலனை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.